வணக்கம். முதல்ல என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். நான் வந்து இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக 21/7/2025 முதல் இங்கே பணியேற்றிருக்கிறேன். இந்த பள்ளி வந்து மிகவும் சிறப்பான ஒரு கற்றலில் இனிமை பள்ளின்னு ஏற்கனவே பெயர் எடுத்த பள்ளி. இந்த பள்ளி வந்து 1/6/81 துவங்கப்பட்டது. துவங்கப்பட்ட நாள் முதல் மிக சிறப்பான ஒரு இடத்தை இந்த பள்ளி நிறைவு செய்துட்டு வருது. இந்த பள்ளி வந்து கற்றலில் வந்து ரொம்ப சிறப்பான தன்மை உடையது. மாணவர்கள் கற்றல் திறனில் ரொம்ப பெருமை அடையக்கூடிய பள்ளியாக இருக்குது. இங்கே வந்து தமிழ் வழி ஆங்கிலம், தமிழ் வழி ஆங்கில வழி என இரு வழிகளில் கல்வி பயிற்றப்படுகிறது. ஆங்கில வழிக்காகவே சிறப்பான ஆசிரியர்கள், சிறந்த திறமையான ஆசிரியர்கள் இதை பயிற்றுவிக்கிறோம். கல்வி வந்து கற்றல் உபகரணங்களை வச்சு நாங்கள் பயன்படுத்துகிறோம். கல்விக்கு மேலும் மெருகூட்டக்கூடிய வகையில் கணினி வழி கல்வியெல்லாம் கற்பிக்கிறோம். அரசு விலையில்லா பொருட்கள் அத்தனை மாணவர்களுக்கு பெற்று வழங்கப்படுகிறது. இன்னும் சிறப்பாக மாணவர் வருகை அதிகரித்ததற்கு காரணமே நம்ம தமிழக முதல்வரின் காலை உணவு திட்டம் வந்து ஒரு சிறப்பான ஒரு இருக்குது. சமீபத்தில் நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து பள்ளி ஆய்வு செய்தாங்க. அதில் பள்ளி வந்து மாணவர்கள் கற்றல் திறன்கள் வந்து சோதிக்கப்பட்டு சிறப்பாக இருக்குதுன்னு பாராட்டியிருக்கிறாரு. மேலும் நமது பள்ளியில் வந்து பாரம்பரிய விழாக்கள், அரசு விழாக்கள் எல்லாம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பள்ளியுடைய முக்கிய அம்சமே வந்து ஒழுக்கத்துடன் கூடிய கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஒழுக்கம் இல்லாத கல்வி பயன் தராது என்ற வகையில் மாணவர்கள் வந்து ஒழுக்கத்துடன் கூடிய கல்வி இங்கு சிறப்பாக பயிற்றுவிக்கப்படுகிறது. மேலும் இப்பள்ளிக்கு வந்து வளர்ச்சிக்கு பள்ளியின் மேலாண்மை குழு, பள்ளி வளர்ச்சி குழு, பெற்றோர் ஆசிரியர் குழு இதெல்லாம் இணைந்து செயல்படுத்துகிறோம். பள்ளியினுடைய வளர்ச்சியில வந்து ஆசிரியர் வந்து முக்கிய பங்காற்றுறாங்க. இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மிக திறமையாக கற்பித்தல் கற்றல் திறனை கையாளுறாங்க. ஆங்கில வழி பள்ளி இருக்கிறதால உங்கள் மாணவர்களை நம்ம பள்ளியில சேர்த்து அனைவரும் பயன்படும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.